Welcome viewers. இந்த உலகத்துல பேய் இருக்கா இல்லையாங்கிற குழப்பம் ஆதி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இந்த பேய்கள் கான்செப்ட் மட்டும் எல்லா மதங்கள்லயுமே காணப்படுது. இந்து மதம்னு எடுத்துக்கிட்டோம்னா பேய்கள்னும், இஸ்லாம்ல ஜின்கள்னும், கிறிஸ்தவத்துல சாத்தான்கள்னும் இப்படி பல விதமா நம்பிக்கை கொள்றாங்க. இது எல்லாமே உண்மையிலே இருக்கா இல்ல எல்லாமே கட்டுக்கதைகளா? இந்த மூன்று மதங்கள்லயுமே சொல்லப்பட்ட பேய்களை பத்தின விஷயங்களை தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்த மூன்று மதங்களும் பேய்களை பத்தி என்ன சொல்றாங்கிறத ஷார்ட்டா பார்த்துட்டு வீடியோக்குள்ள போலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்து மதத்துல ஒரு சில அமானுஷ்யங்களா குலதெய்வங்களை பாக்குறாங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா காளி, முனீஸ்வரன், நாகம்மான்னு பல குலதெய்வங்கள் இருக்கு. இந்த மாதிரியான குலதெய்வங்கள் எல்லாமே பக்தர்களோட உடம்புக்குள்ள வந்து அருள்வாக்கு சொல்றதாவும் ஒரு நம்பிக்கையும் இருக்கு. பேய்கள்னு எடுத்துக்கிட்டா இறந்தவர்கள் உடம்புக்குள்ள வர்றது, அதாவது நிறைவேறாத ஆசைகளால இறந்து போன நபர்கள் வேறு ஒருவருடைய உடலை ஆட்கொள்றது, இப்படி நடக்கிறத தான் பேய்கள்னு நம்ம பொதுவா பார்த்திருக்கோம். இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல இந்து மதத்துடைய நம்பிக்கையில பல அமானுஷ்யங்களை உள்ளடக்கிய நூலா அதர்வண வேதத்தை சொல்றாங்க. இந்த அதர்வண வேதத்துல பல மந்திர வார்த்தைகள், குறிப்புகள், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதா ஒரு கதையும் சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த அதர்வண வேதத்தை பத்தி தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்டா நம்ம பார்க்க போறது கிறிஸ்டியானிட்டி. கிறிஸ்தவத்துல பொதுவா நெகட்டிவ் எனர்ஜிகளை சாத்தான்கள்னு குறிப்பிடுறாங்க. இதை பத்தி ஆங்கிலத்துல கூட நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. இந்த கிறிஸ்தவ மதத்தை பார்த்துக்கிட்டோம்னா ரோமன் கேத்தோலிக், ஆர்த்தோடாக்ஸ், புரொட்டஸ்டன்ட்னு மூணு வகை பிரிவுகளா உலகம் முழுக்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கையும் இருக்கு. இந்த பிரிவுக்கான காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலாந்துங்கிற புக்கை நான் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். அந்த புக்ல இதை பத்தின முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க டாபிக் உள்ள போலாம். சாத்தான்கள்னு சொன்னா அவங்க இதுல பிளாக் பைபிள்னு ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அதாவது ஆன்டி கிறிஸ்டுக்காக எழுதப்பட்ட புக்குன்னு சொல்றாங்க. அதுல பல மந்திரங்கள், பல விசித்திரமான கதைகள், ஓவியங்கள்னு நிறையவே இடம் பெற்றிருக்கு. தற்போதைய காலகட்டத்துல கூட உலகத்துல நிறைய இடங்கள்ல சாத்தானிக் சர்ச் இயங்கிக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நாம கடவுள்களை எப்படி வழிபடுறோமோ அதே மாதிரி பல தரப்பட்ட கூட்டத்தினர் சாத்தான்களையும் வழிபடுறாங்க. இவ்வளவு பெரிய உலகத்துல இறை நம்பிக்கையாளர்கள், இறை மறுப்பாளர்கள் இருக்கும் பொழுது சாத்தானிய வழிபாட்டாளர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அது தவறு சரின்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. கிறிஸ்தவ மதத்துல குறிப்பிடப்பட்டுள்ள இப்படியான சாத்தானிய கதைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்டா நம்ம பார்க்க போறது இஸ்லாம். இஸ்லாமிய மார்க்கத்துல பேய்கள்னு ஒண்ணு இல்லவே இல்லை, எல்லாமே ஜின்கள், சைத்தான்கள்னு சொல்றாங்க. இதுல சைத்தானும் ஜின் இனத்தை சேர்ந்தவங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாவும் இருக்கு.
ஆக்சுவலா ஜின்களுடைய கான்செப்ட் என்னன்னா மனிதர்களுடைய கண்களுக்கு அது தெரியாது. அதாவது தேர்ட் டைமென்ஷன் குறிப்பிடுறாங்க. மனிதர்கள் எல்லாருமே மண்ணால் படைக்கப்பட்டவங்களும் ஜின்கள் மட்டும் நெருப்பால் படைக்கப்பட்டுச்சுன்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. மனிதர்கள்ல எல்லாருமே எப்படி பல சமூகங்களா வாழ்றோமோ அதே மாதிரி ஜின்களிடத்திலையும் பல சமூகங்கள் குடும்பங்கள் இருக்கிறதாவும் சொல்லவும் படுது. ஜின்கள்ல கூட பல வேற்றுமைகள் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. அதுல பல விதமா ஜின்களை வகையும் படுத்துறாங்க. இஃப்ரீத் என்ற இனத்தை சேர்ந்த ஜின்னுக்கு அதிக சக்திகள் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லவும் படுது. நாம திரைப்படங்கள்ல பாக்குறது போல கண்ணிமைக்கும் நேரத்துல தொலை தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருளை ஒரே ஒரு நொடியில கொண்டு வரக்கூடிய வல்லமை அந்த ஜின்களுக்கு இருக்கிறதா சொல்லவும் படுது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அலாவுதீன் அற்புத விளக்கு படத்தை இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இஃப்ரீத், அருவா, மாரின்னு 7-8 வகையான ஜின்களை குறிப்பிடுறாங்க. மனிதர்களை போலவே நல்ல ஜின்கள் கெட்ட ஜின்கள்னு இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஒரு சிலருக்கு பேய் பிடித்திருந்தாலோ பிஹேவியர்ல ஏதாவது சேஞ்சஸ் ஏற்பட்டாலோ அவங்க எல்லாத்தையுமே ஜின்கள்னு தான் கிளைம் பண்றாங்க. ஒரு மனிதர் இறந்ததுக்கு அப்புறம் யாராலையுமே திரும்ப ஒருவர் மேல வர்றதோ அவங்கள மாதிரி பேசுறதோ எல்லாமே தீய ஜின்களுடைய வேலைன்னு இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு நம்பிக்கையாவும் இருக்கு. கிட்டத்தட்ட இஸ்லாமிய மதமும் கிறிஸ்தவ மதமும் யூத மதமும் ஒரே நேர்கோட்டுல தான் பயணிக்குது. இவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா இஸ்லாம்ல சொல்லக்கூடிய சாத்தான் ஜின்களுடைய தலைவனா தஜ்ஜால்னு ஒருத்தனை சொல்றாங்க. கிறிஸ்தவத்துல சொல்லக்கூடிய ஆன்டி கிறிஸ்தும் இந்த தஜ்ஜாலும் ஒரே நபர் தான். இதற்கான சான்றா சமீப காலத்துக்கு முன்னாடி ஆபிரகாம் அக்கார்டுன்னு ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்தாங்க. நாம எல்லாருமே ஆபிரகாமுடைய சந்ததி, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததின்னு சொல்லி இந்த ஒப்பந்தத்தை ஒரு ஒற்றுமை சின்னமா கொண்டு வந்தாங்க. ஆனா சில காலங்கள்லயே இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாவே பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறத நாம கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கோம். இஸ்ரேல், ஈரான், பாலஸ்தீன், சிரியான்னு இப்படி பல நாடுகள்லயும் பல பிரச்சனைகள் போய்கொண்டுதான் இருக்கு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இப்படிப்பட்ட நிகழ்வுகளை பத்தின பல முன்னறிவிப்புகள் இஸ்லாமியர்களுடைய வேத நூலான திருக்குறான்ல குறிப்பிட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்த கண்டென்ட்டை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.